Hi friends, welcome back to our channel French Friend. இன்னைக்கு நாம LICயின் பீம ஜோதி பிளான் இதை பற்றி தாங்க இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பீம ஜோதி பிளான் திட்டத்தில் 27 லட்சம் முதிர்வு தொகையாக நம்மளுக்கு முழுதாக கொடுக்குறாங்க. 27 லட்சமா? ஆமாங்க, 27 லட்சம் தான். இந்த 27 லட்சம் பெறுவதற்கு நாம எவ்வளோ கட்டணும்? மாசம் மாசம் கட்டணுமா, இல்லை 3 மாசமா 6 மாசமா எப்படி கட்டணும்? இதுக்கு எலிஜிபிலிட்டி யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டிலே இருக்காங்க மற்றும் இதன் சிறப்பு அம்சங்கள் என்ன, இதில் சேருவதற்கு என்னென்ன தகுதிகள் வேணும், இந்த திட்டம் யார் யாருக்கெல்லாம் பொருத்தமானதாக இருக்கும், இதில் கூடுதல் நன்மைகள் என்னென்ன, இன்னும் இதுக்கு டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இந்த திட்டத்தில் இருக்கா, இப்படி எல்லா கேள்விகளுக்கான விடையும் இந்த வீடியோவில் இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். LIC Bima Jyoti plan 2025ங்க. இந்த பிளான்ல ஒருவர் 6750 ரூபாய் மாதம் செலுத்தி கொண்டு வந்தால் 27 லட்சத்தை பெறலாங்க 20 வருடங்கள் கழித்து. ஆமாங்க, இந்த பீம ஜோதி திட்டத்துல 20 வருடங்கள் 6750 ரூபாய் என்ற கணக்கிலே நாம செலுத்தி கொண்டு வர வேண்டும். சரி, இது என்ன பிளான்? இது பீம ஜோதி பிளான் என்பது என்ன? இது ஒரு நான் linked non participating life insurance savings பிளான்ங்க. அது என்னது நான் லிங்க்டு நான் பார்ட்டிசிபேட்டிங் அப்படின்னா பங்குச்சந்தை சாராத சேமிப்பு திட்டங்க. கூடுதலாக ஆயுள் காப்பீட்டு திட்டமும் கூடங்க. ஆமாங்க, இதுல ஆயுள் காப்பீடும் இருக்கு. ஆமா, பங்குச்சந்தைன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். டெய்லி டிவியில பார்க்கும்போது சென்சஸ் ஏற்றம் இவ்வளோ கண்டுள்ளது, இவ்வளோ இறக்கம் உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. இது பங்குச்சந்தை ரிலேட்டட். பங்குச்சந்தையில ஒரு நம்ம சேவிங்ஸ் அக்கௌண்ட் போட்டோம் இல்லை ஒரு முதலீடு செய்யறோம்னு சொன்னா அதனுடைய லாபத்துல நம்மளுக்கு, அதாவது இறுதியா கொடுக்கப்படுற முதிர்வு தொகையில ஒரு ஏற்றம் இறக்கம் அப்படிலாம் இருக்குங்க. அந்த ஏற்ற இறக்கத்துக்கு காரணமாக நாம செய்யற முதலீட்டையும் ஏற்றம் இறக்கம் கண்டு அதனால நம்மளுடைய முதிர்வு தொகை கம்மியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, நல்லா கூடி வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதை தாங்க பங்குச்சந்தை சார்ந்த சொல்லுவாங்க, இல்லைன்னா பங்குச்சந்தை சாராதன்னு சொல்லுவாங்க. இந்த பங்குச்சந்தை சாராதன்னும் போது நம்மளுக்கு முதிர்வு தொகை முழுமையாக எந்தவித பாதிப்பும் இல்லாம நம்மளுக்கு கிடைக்குங்க. ஏன்னா இது பங்குச்சந்தை கூட கனெக்ட் ஆகிற சேவிங்ஸ் பிளான் கிடையாதுங்க. அதனால நம்ம தைரியமா இருக்கலாம், நம்மளுக்கு பணத்துக்கு முழு உத்தரவாதம் நம்மளுக்கு கிடைக்குங்க. அதாங்க நான் linked non participating life insurance savings பிளான்ங்க இது. அதான் முதல்ல சொன்ன ஆயுள் காப்பீடுன்னு கலந்த சேமிப்பு திட்டம். ஆயுள் காப்பீடும் நம்மளுக்கு கிடைக்கும், அதே நேரத்தில் சேமிச்சுக்கவும் செய்யலாம். அதனால நம்ம ஒரு முழு பணத்தை, அதாவது முழு தொகையை நம்ம முதிர்வு தொகையாக மொத்தமாக பெற முடியுங்க. அடுத்தது நோ மார்க்கெட் ரிஸ்க். முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, பங்குச்சந்தையினுடைய பாதிப்பு இதில் கிடையாது. அடுத்ததா சொன்ன மாதிரியே லைஃப் கவர்னு சொல்ற ஆயுள் காப்பீடு. ஆயுள் காப்பீடு எதற்கு தேவை ரொம்ப? இப்போ பிரெட் வின்னர்னு சொல்ற நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்க, அவங்களுக்கு ஏதாவது உடம்புக்கு முடியாமல் போய் இறந்துட்டாங்கன்னா அப்போ அந்த குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லைங்க சாப்பாட்டுக்கே. அதுக்காக அதை ஈடுகட்டுற வகையில், கொஞ்சமாக ஈடுகட்டுற வகையிலையாவது நாம் இப்போ சேவிங்ஸ் பண்ணுவோம். அந்த சேவிங்ஸோட அவருக்கு, அதாவது போடுறவருக்கு ஆயுள் காப்பீடு எடுக்கும்போது ஏதாவது ஆயிட்டு அவர் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு இறந்து விட்டால் நம்மளுக்கு இந்த 27 லட்சத்தை யாரை நாமினியா போட்டிருக்காரோ அவங்களுக்கு முழுசா கொடுத்துருவாங்க. அதுதாங்க ஆயுள் காப்பீட்டோட பெரிய ஒரு வசதி. இது இதில் இந்த திட்டத்தில் இருக்கு. ப்ளஸ் கூடுதலாக என்ன இருக்குன்னா டேக்ஸ் ஃப்ரீ மெச்சூரிட்டி. நம்மளுக்கு இந்த கிடைக்கிற 27 லட்சத்துக்கும் எந்த விதமான வரி பிடித்தமும் கிடையாதுங்க. அதுதான் இதில் ஒரு சிறப்பு. அதனால முழுமையான தொகையை நம்ம அப்படியே பெறலாம். முழுதாக கட்டி வர வகை நேரத்தில் நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும். ஏதாவது பிரச்சனையாகி இறந்துட்டாரு கட்டுறவர்னா அவருடைய நாமினிக்கு முழுவதுமாக கிடைக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டின்னு சொல்கிற தகுதி நிபந்தனைகள் சொல்கிறாங்கங்க. என்ன சொல்கிறாங்கன்னா இதில் சேர்வதற்கு மினிமம் ஏஜ் குறைந்தபட்சமாக 90 நாட்கள் இருக்க வேண்டுங்க. 90 நாட்கள்னா 3 மாதம் குழந்தையிலேருந்தே சேர்க்கலாங்க இதில். அப்புறம் மேக்சிமம் ஏஜ் அதிகபட்ச வயதுன்னு பார்த்தீங்கன்னா 60 வயது வரைக்கும் மேக்சிமம் ஏஜ் கொடுத்துருக்காங்க. பாலிசி டேர்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15லேருந்து 20 வருடங்கள்ங்க. 15 வருட திட்டமும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை 20 வருட திட்டமும் எடுத்துக்கலாம். இது இந்த திட்டத்தின் கூடுதல் சிறப்புங்க. ஏன்னா ஒருத்தருக்கு 15 வருஷத்திலே பணம் தேவைப்படும். அவர் பிள்ளையோட மேற்படிப்புக்காக அவருக்கு பணம் தேவைப்படும் போது அவர் 15 வருஷம் போட்டுக்குவாரு, அதனால் எடுத்துக்குவாருங்க. 20 வருஷம்னு சொல்லும்போது ஒருத்தர் ரிட்டையர்மெண்ட்டுக்காக போட்டு வச்சிருப்பாரு, அதனால அவர் 20 வருஷம் வரைக்கும் அவர் நீட்டிச்சிக்கலாங்க. அதனால தாங்க 15, 20ன்னு இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிள் டேர்ம்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்க. அடுத்தது பிரீமியம் மோடு, அதாவது கட்டண முறைன்னு பார்த்தீங்கன்னா மாசமாவும் கட்டலாம், 6 மாசமும் கட்டலாம், 3 மாதத்துக்கு ஒரு முறையும் கட்டலாம், வருஷத்துக்கு ஒரு முறையும் கட்டலாம். உங்களுடைய வசதிக்கு பொறுத்தா மாதிரி இருக்குங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ மாதம் மாதம் சம்பளம் வாங்குறவர் மாதம் கட்டுவார், இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவர் 6 மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையோ அவருக்கு பணம் வரும் அப்படின்ற பட்சத்தில் அவர் அந்த மாதிரி கட்டுவார். இதுதாங்க இதில் கூடுதலாக உள்ள ஃப்ளெக்சிபிள் சிஸ்டங்க. அடுத்ததாக ஸ்பெஷல் ஃபியூச்சர்ஸ்ன்னு சொல்கிற சிறப்பம்சங்கள்ங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் 1000க்கு ரூபாய் 50 உறுதியான வருமானம்னு சொல்கிறாங்க. அது என்னது 1000க்கு 50 அப்படின்னா நாம சம் அஷ்யூர்ட்னு ஒன்று எடுப்போம் இல்லைங்களா இந்த இன்சூரன்ஸ் திட்டத்தில், அதாவது தமிழில் உத்தரவாத தொகைன்னு வாங்க. அந்த உத்தரவாத தொகை 1000, ஒவ்வொரு 1000 ரூபாய்க்கும் 50 ரூபாய் அதிகமாக இவங்க போனஸ்ன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதை தான் சொல்கிறாங்க. உதாரணமாக ஒருத்தர் 1 லட்ச ரூபாய்க்கு பாலிசி ஏற்றிருந்தாருன்னு வச்சிங்களேன். இப்போ இவங்க 1000க்கு 50ன்னு சொல்லும்போது 10,000க்கு எவ்வளோங்க ஆகுது? 500 ரூபாய் ஆகுது. அப்போ 1 லட்சம் ரூபாய்க்கு கிட்டத்தட்ட 5000 ரூபாய் ஆகுங்க. அதை தான் சொல்றாங்க, கிட்டத்தட்ட இல்லை கரெக்டாவேன்னு வச்சுங்களேன். 1 லட்சம் ரூபாய்க்கு 5000 ரூபாய் இவங்க அந்த போனஸ்ன்னு சொல்ற உத்தரவாத தொகை கூட அது நம்மளுக்கு கூடுதலாக கொடுக்குறாங்க. அதை தான் இவங்க சொல்றாங்க. அது ஒவ்வொரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் மாறுபடுங்க. இவங்க இந்த மாதிரி அதிகமாக கொடுக்கறதுனால தான் நம்மளுக்கு இந்த முதிர்வு தொகை, அதாவது 27 லட்சம் கிடைக்குதுங்க நாம் கட்டுற தொகைக்கு. நாம எவ்வளோ கட்டுறோம் எல்லாத்தையும் இப்போ விரிவாக பார்ப்போங்க. அடுத்தது காலம் முழுவதும் உயிர் பாதுகாப்புங்க. அதான் நம்ம இன்சூரன்ஸ் எடுக்கிறோம் இல்லைங்களா, ஆயுள் காப்பீடு, அதை சொல்றாங்க. அப்புறம் மறைந்த கட்டணங்கள் இல்லை. மறைந்த கட்டணம்னா என்ன சொல்லுவாங்கன்னா இங்கிலீஷில் ஹிடன் ஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபீஸு, நிர்வாகத்துக்காக வாங்கும் கட்டணம்னு சொல்லுவாங்க. அப்புறம் டாக்குமெண்ட் சார்ஜஸ்ன்னு வாங்குவாங்கங்க. அதெல்லாம் இதில் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வரி விலக்குகள். நான் முதல்லயே சொன்ன மாதிரி நாம் மாதம் மாதமோ இல்லை வருஷம் வருஷமோ கட்டுற பணத்துக்கு 80Cயின் கீழே நம்மளுக்கு டிடக்ஷன் உண்டுங்க. அதனால் நம்மளுக்கு வரி விலக்கு கிடைக்குது. அதனால் நம்மளுக்கு லாபம் கிடைக்குதுங்க. மற்றும் நம்ம முதிர்வு தொகைக்கு 10(10D) கீழே வரி விலக்கு உண்டுங்க. அதனால முழுமையாக நம்மளுக்கு முதிர்வு தொகை முழுதாக கிடைக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ப்ரீமியமை ஒரு எக்ஸாம்பிள் மூலியமாக பார்க்கலாங்க. நாம் இப்போ உதாரணமாக மாதம் மாதம் ப்ரீமியம் கட்டுறோம்னு வச்சுங்க, 6,750 ரூபா கட்டுவாங்க. வருடாந்திரமாக கட்டுறோம்னா அந்த 12 மாதத்துக்கும் அந்த 6,750 பெருக்குனீங்கன்னா 81,000 ரூபாய் கட்டுவாங்க வருஷத்துக்கு ஒரு முறை. அப்புறம் பாலிசி டேர்ம்னு பார்த்தீங்கன்னா 20 வருஷத்துக்கு கட்டுவோம். ஸோ நம்ம 12 மாதத்துக்கு, அதாவது ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ கட்டியிருப்போம்? 81,000. 81,000 20 வருஷத்துக்கு பெருக்குனீங்கன்னா 16,20,000 வருங்க. அதாங்க நம்ம மொத்தமாக கட்டுற தொகைன்னு பார்த்தீங்கன்னா 16,20,000 ரூபாய் மொத்தமாக கட்டியிருப்போம். நாம் கட்டுற தொகை என்னமோ 16,20,000 தாங்க. ஆனால் நம்மளுக்கு கிடைக்கிற தொகையை பாருங்க, மொத்த தொகை 27 லட்சம் கிடைக்குதுங்க. அதுவும் வரி பிடித்தம் இல்லாம முழுதா கொடுக்குறாங்க. இது நல்ல லாபமான விஷயம் தானே. அடுத்ததா பார்க்கறது sum assured and guarantee addition calculation. அதாவது நம்ம கட்டின பணத்துக்கு எவ்வளவு பணம் கொடுக்குறாங்க அப்படின்றத ஒரு கால்குலேஷன் மூலியமா பார்க்கலாங்க. இப்போ இந்த திட்டத்தில் நாம் மாதம் மாதம் கட்டுற 6,750 ரூபாய், அதாவது வருடத்துக்கு 81,000 கட்டுறீங்களா, அதுக்குண்டான சம் அஷ்யூர்டுன்னு பார்த்தீங்கன்னா, சம் அஷ்யூர்டுனா உத்தரவாத தொகை 13,50,000 நிர்ணயம் பண்ணுறாங்க. இது உங்களுக்கு நல்லாவே விளங்கும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் கட்டுறது 6,750க்கு ஒரு ஒருத்தரும் போய் இந்த மாதிரி ஆயுள் காப்பீடு, இன்சூரன்ஸ், அதனுடன் சேர்ந்த சேவிங்ஸ் தொகைன்னும் போது, ஏன்னா திருப்பி கொடுத்துட்றாங்க நம்மளுக்கு இல்லைங்களா. நம்ம இப்போ டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துங்கன்னா நம்ம கட்டுற பணத்தை வந்து திருப்பி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளுக்கு ஆயுள் காப்பீடு மட்டும்தான் கிடைக்கும், அதில் திருப்பி பணம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம இது சேவிங்ஸோட சேர்ந்த ஆயுள் காப்பீடுன்றதுனால நம்மளுக்கு பணம் திருப்பி முழுவதாக கிடைச்சிடும். அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் எவ்வளோ உத்தரவாத தொகை எடுத்திருக்கீங்கன்னு நம்மளுக்கு நம்ம கட்டுற தொகையை வச்சு நிர்ணயம் பண்ணிடுவாங்க. அதுதான் அந்த உத்தரவாத தொகை தான் சொல்கிறேன், 13,50,000. அடுத்ததாக நாம் செலுத்தி இருக்கிற மொத்த தொகையான 16,20,000க்கு LIC என்ன கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதை தான் வந்து கேரண்டட் அடிஷன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம முதல்ல பார்த்தீங்களா, 1000 ரூபாய்க்கு 50 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு பார்த்தோமே. அதாவது 1 லட்சம் ரூபாய்க்கு 5000 ரூபாய் வருஷம் வருஷம் கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டுன்னு அந்த கணக்கின்படி இது கேரண்டட் அடிஷன்ஸ் எப்படி கணக்கு பண்ணுறாங்கன்னா, ரூபாய் 50 பெருக்கல் 13,500 பெருக்கல் பண்ணி 20 வருஷத்துக்கு பெருக்கல் செஞ்சாங்கன்னா 13,50,000 வருதுங்க. ஸோ அவங்க கொடுக்குற கேரண்டீட் அடிஷன்னு சொல்கிற உறுதியான கூடுதல் தொகைன்னு பார்க்கும்போது அது ஒரு 13,50,000 ரூபாய். நம்மளுக்கு சொல்கிற சம் அஷ்யூர்டு உத்தரவாத தொகை நம்மளுக்கு கொடுக்கறது 13,500. முதல்ல நம்மளுக்கு கணக்கு ஆரம்பிக்கும் போதே, அதாவது திட்டம் ஆரம்பிக்கும் போதே நிர்ணயிக்கப்பட்ட உத்தரவாத தொகை 13,50,000. அடுத்தது LIC company கொடுக்குற கேரண்டட் அடிஷன்ஸ்ன்னு சொல்கிற உறுதியான கூடுதல் தொகை 13,50,000. ஸோ ரெண்டுத்தையும் சேர்க்கும்போது நம்மளுக்கு 27 லட்சம் கிடைக்குதுங்க. இதுதாங்க கணக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டெத் பெனிஃபிட்னு சொல்கிற உயிர்காப்பு நன்மை. அதாவது காப்பீடு காலத்தில் நபர் இறந்தால் 20 வருஷம் அவர் கட்டின்னு இருக்கும்போது அவருக்கு உடல்நல குறைவால் ஆகிட்டு இறந்துட்டாருன்னா, இல்லை ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாலோ அவர் இறந்துட்டாருன்னா முழு காப்பீடு பணமும் அவருடைய போனஸோட அவருடைய நாமினின்னு சொல்கிற யாரை நாமினி பண்ணியிருக்காரோ அவருக்கு போயிடுங்க, ஃபுல்லாக அவருக்கு கொடுத்துருவாங்க. அதனால் எந்தவித சிக்கலும் இருக்காதுங்க. LIC முழு பாதுகாப்பையும் நம்மளுக்கு கொடுக்குதுங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா டேக்ஸ் பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்கிற வரி விலக்குகள். ஏற்கனவே சொன்ன மாதிரி நாம் கட்டுற பணத்துக்கு மாதம் மாதம் கட்டுறத வருடாந்திரமாக நம்மளுக்கு 80Cயின் கீழே வரி விலக்கு உண்டு. அதனால் நம்ம தைரியமாக இருக்கலாம். திட்டம் முடிஞ்ச உடனே கிடைக்கிற முதிர்வு தொகைக்கும் நம்மளுக்கு வரி விலக்கு உண்டுங்க. அதனால் நம்மளுக்கு எந்த வித பிடித்தமும் இல்லாமல் முழுவதுமாக கொடுத்துடுவாங்க. இப்போது அடுத்ததாக கடைசியாக பார்க்க போகிறது நம்ம இறுதியான கட்டத்துக்கு வந்துட்டோங்க. ஏன் இந்த திட்டம் ரொம்ப சிறப்பானதாக கருதப்படுது அப்படின்னு சொன்னாக்கா, இதில் மார்க்கெட் ரிஸ்க்குன்னு இல்லவே இல்லைங்க. அதாவது ஷேர் மார்க்கெட் அபாயமே கிடையாது. LICயின் முழு பாதுகாப்பு இருக்குது. 27 லட்சம் உறுதியாக கிடைக்குது. நாம் குடும்பத்துக்கு பாதுகாப்பு கொடுக்குது, ஏன்னா ஆயுள் காப்பீட்டு திட்டமாக இருக்கிறதுனால. அடுத்தது வரி சேமிப்பு, முக்கியமாக வருடாந்திரமாகவும் நம்மளுக்கு லாபகரமாக இருக்குது. வரி டிடக்ஷன் செஞ்சுக்கிறதுனால நாம் கட்டுற பணத்துக்கும் நாம் பணம் எடுக்கும் போதும், அதாவது முதிர்வு தொகை எடுக்கும் போதும் எந்தவித வரி பிடித்தமும் இல்லாமல் நம்மளுக்கு முழுசாக கிடைக்குதுங்க.
நாம் வீடியோவோட முடிவுரைக்கு வந்துட்டோம் நண்பர்களே. சாதாரணமாக மாதம் 6750 ரூபா சேமித்து 20 ஆண்டுகளில் 27 லட்சம் வருமானமாக கிடைக்குதுங்க இந்த திட்டத்தில். கூடவே ஆயுள் காப்பீட்டு திட்டமாகவும் இருக்குது. அதனால் நம்ம எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல நிதி பாதுகாப்பு, பிள்ளைகள் படிப்புக்கு, மேல் படிப்புக்கு, நம்மளுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு எதுக்கு வேணாலும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிதி பாதுகாப்பு திட்டங்க இது. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்பகமான திட்டங்களை, நிதி திட்டங்களை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.